நெகேமியா ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் எழுபத்தி மூன்றாம் வசனம் வரை. அலங்கம் கட்டி முடிந்து கதவுகள் போடப்பட்டு வாசல் காவலாளரையும் பாடகரையும் லேவியரையும் ஏற்படுத்தின பின்பு நான் என் சகோதரனாகிய ஆனானியையும் அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவனும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்த அரண்மனை தலைவனாகிய அனனியாவையும் எருசலேமின் காவல் விசாரணைக்கு ஏற்படுத்தினேன். அவர்களை நோக்கி, வெயில் ஏறும் மட்டும் எருசலேமின் வாசல்கள் திறக்கப்பட வேண்டாம். நீங்கள் நிற்கும் போதே கதவுகளை சாத்தி தாழ்பால் போட்டு எருசலேமின் குடிகளில் காவலாளர் அவரவர் தங்கள் காவலிலே அவரவர் தங்கள் வீடுகளுக்கு எதிராக நிறுத்தப்பட வேண்டும் என்றேன். பட்டணம் விஸ்தாரமும் பெரிதுமாய் இருந்தது. அதற்குள்ளே ஜனங்கள் கொஞ்சமாய் இருந்தார்கள், வீடுகளும் கட்டப்படவில்லை. அப்பொழுது வம்ச அட்டவணைகளை பார்க்கிறதற்கு நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் ஜனங்களையும் கூடிவர செய்ய என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். முந்தி வந்தவர்களின் வம்ச அட்டவணை புஸ்தகம் அப்பொழுது எனக்கு அகப்பட்டது. அதிலே எழுதியிருக்க நான் கண்டது என்னவென்றால், பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் சிறைபிடித்து போனவர்களும் சிறையிருப்பிலிருந்து செருபாபேலோடும் Jeshua, Nehemiah, Azariah, Raamiah, Nahamani, Mordecai, Bilshan, Mispereth, Bigvai, Nehum, Baanah என்பவர்களோடும் கூட வந்து எருசலேமுக்கும் யூதாவுக்கும் திரும்பி தங்கள் தங்கள் பட்டணங்களிலே குடி இறங்கினவர்களுமான இந்த தேசத்தின் புத்திரராகிய இஸ்ரவேல் ஜனங்களாகிய நம் மனிதரின் தொகையாவது: பாரோஷின் புத்திரர் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி ரெண்டு பேர், செபத்தியாவின் புத்திரர் முன்னூற்று எழுபத்தி ரெண்டு பேர், ஆராகின் புத்திரர் அறுநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேர். யெசுவா, யோவாப் என்பவர்களின் சந்ததிக்குள் இருந்த பாகாத் மோவாபின் புத்திரர் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு பேர். ஏலாமின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி நாலு பேர். சத்தூவின் புத்திரர் எழுநூற்று நாற்பத்தைந்து பேர். சக்காயின் புத்திரர் எழுநூற்று அறுபது பேர். பின்னூவின் புத்திரர் அறுநூற்று நாற்பத்தெட்டு பேர். பெபாயின் புத்திரர் அறுநூற்று இருபத்தெட்டு பேர். அஸ்காதின் புத்திரர் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ரெண்டு பேர். அதோனிகாமின் புத்திரர் அறுநூற்று அறுபத்தி ஏழு பேர். பிக்வாயின் புத்திரர் இரண்டாயிரத்து அறுபத்தேழு பேர். ஆதீனின் புத்திரர் அறுநூற்று ஐம்பத்தைந்து பேர். எசேக்கியாவின் சந்ததியான ஆதேரின் புத்திரர் தொன்னூற்றெட்டு பேர். ஆசுமின் புத்திரர் முன்னூற்று இருபத்தி எட்டு பேர். பேசாயின் புத்திரர் முன்னூற்று இருபத்தி நாலு பேர். ஆரீப்பின் புத்திரர் நூற்று பன்னிரண்டு பேர். கிபியோனின் புத்திரர் தொன்னூற்று ஐந்து பேர். பெத்லகேம் ஊராரும் நெத்தோபா ஊராரும் நூற்று எண்பத்தெட்டு பேர். ஆனதோத்தூர் மனிதர் நூற்று இருபத்தெட்டு பேர்.
பெத் அஸ்மாவேத் ஊரார் நாற்பத்தி இரண்டு பேர். கீரியாத்யாரீம், கெபிரா, பேரோத் ஊர்களின் மனிதர் எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர். ராமா, காபா ஊர்களின் மனிதர் அறுநூற்று இருபத்தி ஓரு பேர். மிக்மாஸ் ஊரார் நூற்று இருபத்தி இரண்டு பேர். பெத்தேல், ஆயி ஊர்களின் மனிதர் நூற்று இருபத்து மூன்று பேர். வேறொரு நேபோ ஊரார் ஐம்பத்தி இரண்டு பேர். மற்றொரு ஏலாம் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து நாலு பேர். ஆரீம் புத்திரர் முன்னூற்று இருபது பேர். எரிகோ புத்திரர் முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பேர். லோத், ஆதித், ஓனோ ஊர்களின் புத்திரர் எழுநூற்று இருபத்தி ஓரு பேர். செனாகா புத்திரர் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர். ஆசாரியரானவர்கள் யெசுவா குடும்பத்தானாகிய யெதாயாவின் புத்திரர் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று பேர். இம்மேரின் புத்திரர் ஆயிரத்து ஐம்பத்தி ரெண்டு பேர். பஸ்கூரின் புத்திரர் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தேழு பேர். ஆரீமின் புத்திரர் ஆயிரத்து பதினேழு பேர். லேவியரானவர்கள் ஒதியாவின் புத்திரருக்குள்ளே கத்மியேலின் குமாரனாகிய யெசுவாவின் புத்திரர் எழுபத்து நாலு பேர். பாடகரானவர்கள் ஆசாபின் புத்திரர் நூற்று நாற்பத்தெட்டு பேர். வாசல் காவலாளரானவர்கள் சல்லூமின் புத்திரர், அதேரின் புத்திரர், தல்மோனின் புத்திரர், அக்கூபின் புத்திரர், அதீதாவின் புத்திரர், சோபாயின் புத்திரர் ஆக நூற்று முப்பத்தெட்டு பேர். நிதனீமியரானவர்கள் சீகாவின் புத்திரர், அசுபாவின் புத்திரர், தபாகோத்தின் புத்திரர், கேரோசின் புத்திரர், சீயாவின் புத்திரர், பாதோனின் புத்திரர், லெபானாவின் புத்திரர், அகாபாவின் புத்திரர், சல்மாயின் புத்திரர், ஆனானின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், காகாரின் புத்திரர், ராயாகின் புத்திரர், ரேத்சீனின் புத்திரர், நெகோதாவின் புத்திரர், காசாமின் புத்திரர், ஊசாவின் புத்திரர், பாசேயாகின் புத்திரர், பேசாயின் புத்திரர், மெயூனீமின் புத்திரர், நெபிஷசீமின் புத்திரர், பக்பூக்கின் புத்திரர், அகுபாவின் புத்திரர், அர்கூரின் புத்திரர், பஸ்லீதின் புத்திரர், மெகிதாவின் புத்திரர், அர்ஷாவின் புத்திரர், பர்கோசின் புத்திரர், சிசெராவின் புத்திரர், தாமாவின் புத்திரர், நெத்சியாகின் புத்திரர், அதிபாவின் புத்திரர். சாலொமோனுடைய வேலைக்காரரின் புத்திரரானவர்கள் சோதாயின் புத்திரர், சொபேரேத்தின் புத்திரர், பெரிதாவின் புத்திரர், யாலாவின் புத்திரர், தர்கோனின் புத்திரர், கித்தேலின் புத்திரர், செபத்தியாவின் புத்திரர், அத்தீலின் புத்திரர், பொகேரேத் செபாயிமிலுள்ள புத்திரர், ஆமோனின் புத்திரர்.
நிதனீமியரும் சாலொமோனுடைய வேலையாட்களின் புத்திரரும் ஏகத்துக்கு முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு பேர். தெல்மேலாகிலும் தெல் அர்சாவிலும் கேருபிலும் ஆதோனிலும் இம்மேரிலும் இருந்து வந்தும் தாங்கள் இஸ்ரவேலர் என்று தங்கள் பிதாக்களின் வம்சத்தையும் தங்கள் பூர்வோத்தரத்தையும் சொல்ல மாட்டாமல் இருந்தவர்கள். தெலாயாவின் புத்திரர், தொபியாவின் புத்திரர், நெகோதாவின் புத்திரர் ஆக அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர். ஆசாரியர்களில் அபாயாவின் புத்திரர், கோசின் புத்திரர், கீலேயாத்தியனான பர்சில்லாயின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணி அவர்கள் வம்ச நாமம் தரிப்பிக்கப்பட்ட பர்சில்லாயின் புத்திரர். இவர்கள் தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமற் போய் ஆசாரிய ஊழியத்திற்கு விலக்கமானவர்கள் என்று எண்ணப்பட்டார்கள். ஊரீம் தும்மீம் என்பவைகளுள்ள ஒரு ஆசாரியன் எலும்பு மட்டும் அவர்கள் மகா பரிசுத்தமானதிலே புசிக்கத்தகாதென்று திர்ஷாதா அவர்களுக்கு சொன்னான். சபையார் எல்லாரும் ஏகத்துக்கு நாற்பத்தி ஆயிரத்து முன்னூற்று அறுபது பேராய் இருந்தார்கள். அவர்களை தவிர ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு பேரான அவர்களுடைய வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் இருநூற்று நாற்பத்தைந்து பாடகரும் பாடகிகளும் அவர்களுக்கு இருந்தார்கள். அவர்களுடைய குதிரைகள் எழுநூற்று முப்பத்தாறு, அவர்கள் கோவேறு கழுதைகள் இருநூற்று நாற்பத்தைந்து, ஒட்டகங்கள் நானூற்று முப்பத்தைந்து, கழுதைகள் ஆறாயிரத்து எழுநூற்று இருபது. வம்ச தலைவரில் சிலர் வேலைக்கென்று கொடுத்ததாவது: திர்ஷாதா ஆயிரம் தங்க காசையும் ஐம்பது கலங்களையும் ஐநூற்று முப்பது ஆசாரிய வஸ்திரங்களையும் பொக்கிஷத்துக்கு கொடுத்தான். வம்ச தலைவரில் சிலர் வேலையின் பொக்கிஷத்துக்கு இருபதினாயிரம் தங்க காசையும் இரண்டாயிரத்து இருநூறு ராத்தல் வெள்ளியையும் கொடுத்தார்கள். மற்ற ஜனங்கள் இருபதினாயிரம் தங்க காசையும் இரண்டாயிரம் ராத்தல் வெள்ளியையும் அறுபத்தேழு ஆசாரிய வஸ்திரங்களையும் கொடுத்தார்கள். ஆசாரியரும் லேவியரும் வாசல் காவலாளரும் பாடகரும் ஜனங்களில் சிலரும் நிதனீமியரும் இஸ்ரவேலர் அனைவரும் தங்கள் தங்கள் பட்டணங்களில் குடியேறினார்கள். ஏழாம் மாதமான போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் பட்டணங்களில் இருந்தார்கள். நெகேமியா ஏழாம் அதிகாரம் முடிந்தது.